எதற்காக தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸை தேவன் கொடுக்கணும்னு என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஒரு சடங்கு மாதிரி இல்லை. ஒவ்வொரு முழத்தையும் என்ன செஞ்சாரு? எக்ஸாக்டா நீ இப்படித்தான் இருக்கணும், கலர் முதற்கொண்டு சொன்னாரு. ஆசரிப்பு கூடாரத்துல என்னென்ன கலர் நீ பயன்படுத்தணும்னு சொன்னாரு. மேல ஒரு கலர், அதுக்கு மேல ஒரு கலர், திரைச்சீலை இந்த கலரு அந்த கலருன்னு ஆணி நட்டு போல்ட் எல்லாம் கூட தெளிவாய் சொன்னார். ஒண்ணு கூட மாற்றக்கூடாது. ஏன்? தேவனுடைய ஒரு வாசஸ்தலம் என்பதனுடைய அருமை, முக்கியத்துவம் நீங்கள் நானும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு. உண்மையிலே அப்படி இருந்தாதான் அவர் வந்து வாசம் பண்ணுவாருங்கிறதுக்காக அவர் சொல்லலை. ரெண்டு அடியா மூணு அடியா இருந்தா அவரால் வாசம் பண்ண முடியாதா? அது அல்ல. ஆனால் எந்த அளவுக்கு அது முக்கியத்துவமாக இருக்கிறது, பரலோகத்திலே காட்டப்பட்ட அந்த மாதிரியின்படி நீ அதை செய்வாயாக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆலயத்துக்கு தேவன் ஒரு பெரிய மதிப்பை வைக்கிறதை நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் வைத்திருக்கிறார்.
தேவன் சர்ச்சு சபை கட்டுறதுக்கு ஏன் இவ்வளோ பெரிய ப்ராசஸை கொடுக்கணும்? அதனுடைய அளவுகள், நீளம், அகலம், கோப்பேர் மரம் மரம் மரத்தினால் தான் செய்யணும். அப்படியெல்லாம் ஒரு அளவு கொடுக்குறாரு. அந்த துணிகள் எல்லாம் கூட கலர் எல்லாம் கரெக்டாக சொல்கிறார். இந்தந்த கலரில் தான் இருக்கணும், இந்தந்த மரத்தை மரம் சீத்தி மரத்தினால இதை செய்யணும், பெட்டியை செய்யணும், இது மாதிரி பல அளவுகளை கொடுக்குறாரு. நீளம், அகலம், அது மாதிரிலாம் உயரம் எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த ஆலயத்துக்கு கொடுத்துறாரு கர்த்தர் தேவன். இது ஏன் கொடுக்கணும் இப்படி? அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம அறிந்துக்கிறதுக்காக கொடுத்து கொடுக்கணும் அப்படின்றாரு. அப்படி அதுக்கப்புறம் இதுவெல்லாம் ஒரு சடங்கு போல இல்லையா அப்படின்றாரு. ஆமாம், அது சடங்கு தான், நீங்கள் சொல்கிறதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை, அது சடங்கு தான். ஆனால் இப்போவும் அந்த சடங்கை நீங்கள் கையாண்டு கொண்டிருக்கிறீர்கள் திருப்பூர் சாலமன் அவர்களே. அந்த சடங்கை ஞாயிறு தோறும் கையாண்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த சடங்கு சொல்லும் சாஸ்திரத்தை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள். இந்த பைபிள் சத்தியம் சொல்லும் சாஸ்திரத்தை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள் திருப்பூர் சாலமன் அவர்களே. இந்த சபை என்பது அந்த அளவீடுகள் எல்லாம் எதை குறிக்குதுன்னா நம்முடைய சரீரத்தின் அளவீடுகளை குறிக்குது. This is the Bible secret. நம்முடைய சரீரமானது எப்படியெல்லாம் எவ்வளோ எல்லா எல்லா மெஷர்மெண்ட்டோட தான் இருக்குதுங்க. எப்படி ஒரு கண்ணோட அளவு எப்படி இருக்கணும், வாயோட அளவு எப்படி இருக்கணும், பல்லோட அளவு எப்படி இருக்கணும், நம்முடைய உயரம் எப்படி இருக்கணும், கையோட கையோட லென்த்து ஃபிங்கர்லாம் எப்படி எவ்வளோ அளவோடு இருக்கணும், இப்படியெல்லாம் அதை மையமாக வச்சு தான் இந்த கட்டிட சபைக்கு, அதாவது அந்த அந்த காலத்தில் வந்து கர்த்தர் உண்டு பண்ணது டேபர்நேக்கல் கூடாரம் தான். அந்த கூடாரத்தை அன்னைக்கு வடிவமைக்கிறார்.
இதுக்கு கர்த்தர் ஒரு மெஷர்மெண்ட்டை கொடுத்து மோசே. இப்போ நாம் இந்த சடங்கை தான் இப்போ கையாண்டு இருக்கோம். அதனால நம்முடைய சந்தோஷம் கெட்டு போச்சு. இந்த சடங்கு சொல்லும் சாஸ்திரம் என்ன? இந்த சபை என்பதற்கு உண்மையான அர்த்தம் என்ன? இந்த சபை என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. அதனால இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். என்ன சொ என்ன செய்கிறோம்? போயிட்டு எவ்வளோ வேணால் செலவாகட்டும், பரவாயில்ல டாக்டர், என்னை சுகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட பணம் ஏகப்பட்ட பணத்தை இன்னைக்கு செலவு செய்துட்டு இருக்கோம். ஏன்? இந்த சரீரத்தை சரி செய்ய. அப்போ இந்த பைபிளானது இந்த சரீரத்தை முக்கியத்துவப்படுத்தி தான் கர்த்தர் அந்த தேவன் அந்த டேபர்நேக்கிள் கூடாரத்தை அங்கே உண்டு பண்றார். நம்முடைய கூடாரமாகிய நம்முடைய சரீரம் சரி நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காக உருக்கா உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். அந்த இந்த ஒரு சபை என்பது ஒரு சரீரத்தை குறிக்கிறது. அதற்காகத்தான் அந்த அளவீடுகளை கொடுக்கிறார். இப்போ பல வர்ணங்களை, துணிகளுடைய வர்ணங்களும் கொடுக்குறாரு. அப்போ தொங்கல்கள் இருக்குது, வர்ணங்களை தனித்தனியாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாருங்க, நம்முடைய சரீரம் வந்து ஒரு சபை, நம் சரீரம்தான் சபை. வேறு கட்டிட ஆலயங்கள் இங்கே பைபிள் கணக்கில் கொள்வதில்லை சபை என்று. இப்போ பாருங்க, இந்த கை ஒரு க உள்ளங்கை ஒரு கலர் இருக்குது, இந்த சைடுக்கு திருப்பினா இது ஒரு கலர் ஆகுது, கண் ஒரு கலர் ஆகுது, பல்லு ஒரு கலர் ஆகுது, முடி ஒரு கலர் ஆகுது. இது மாதிரி நம்முடைய ச சரீரத்தை தான் குறிக்கிறது இந்த சபை என்ற ஒரு வார்த்தை. இதை இதை அறிந்து புரிந்து பகுத்தறிவோடு செயல்படுவதில்லை இந்த திருப்பூர் சாலமன் போன்றவர்கள். சபை என்பதற்கு ஒரு சரியான அர்த்தத்தை இவர் சொல்வதில்லை. அதனால் எல்லோரும் இவருடைய பேச்சு கேட்டு இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை இழந்து திரிகிறார்கள். இவர் மட்டுமல்ல, இவரை போன்ற எல்லோருமே இந்த சபை என்றால் ஒரு கட்டிட சபை தான் குறிக்குது, ஒரு கட்டிடத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. அது கல்லாலான ஒரு கட்டிடம். ஆனால் நம்முடைய சரீரமாகிய சபை வந்து அது சதையும் ரத்தமுமான ஒரு சரீரம். நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நம்முடைய இவர் என்ன சொல்றாரு, தேவன் வந்து நம்முடைய சரீர ச சபையில வாசம் பண்ணவர அப்படி இருக்கணும் சபை அப்படின்றாரு. அப்போ நம்முடைய சரீரம் எப்படி இருக்கணும்? வியாதி பிடிச்சி சொரிய சிரங்கமா அழுக்கடிச்சு நாத்தடிச்சா இருக்கணும். இந்த சரீரமானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த சரீரத்துக்கு செய்யும் சடங்கை சாஸ்திரத்தை நாம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு மாசத்துக்கு ஒரு முறை முடிவெட்டுறது கிடையாது. போய் அங்கே சர்ச்சில் வா மாசத்துக்கு நாலு வாரம் உட்காந்துக்கிறது. மாசத்துக்கு ஒரு முறை கை நகத்தை வெட்டுறது கிடையாது.
கால் நகத்தை வெட்டுறது கிடையாது. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அங்கே போய் சர்ச்சில் உட்காந்துக்கிது, கட்டிட சபையில் போய் உட்காந்துக்கிது, கட்டிட சபையில் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஐயோ வலி, அம்மா வலி அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறது, மாத்திரை மருந்தையும் தேடி அலையிறது. இந்த சரீரமானது நம்முடைய அந்த கட்டிட சபை அல்ல, இந்த சரீரமாகிய சபையே சபை என்பதை வலியுறுத்துகிறது இந்த பைபிள். அதைத்தான் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும், பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இந்த சபையை நல்ல ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். கர்த்தர் தங்கும் ஆலயம், தேவன் தங்கும் ஆலயம், நம்முடைய ஆலயம் அங்கமாக ஆலயத்தை எப்படி அது ஆரோக்கியமானது இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருந்து, இரவும் பகலும் வேதத்தில் என்ன, வேதம் என்றால் என்ன? நம்முடைய சரீரமே வேதம். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையே வேதம். நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணும் கருத்துமாக இரவும் பகலும் நல்ல ஆபத்துகளை நீங்கி, வறுமை நீங்கி, வியாதி நீங்கி, சந்தோஷமாக சமாதானமாக நம்முடைய குடும்ப சூழ்நிலையை சரியானதாக வைத்துக் கொள்வது வேண்டும். அதற்காக தான் அதை தான் குறிக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பயன்படுத்த வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். நம்ம சரீரத்தை பராமரிக்கிறது மணிக்கணக்கில் போய் கடவுளை கடவுளை ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிறது, பைபிள் பைபிள் படிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது. சரீரம் ஒரு நகத்தை வெட்ட நேரம் இல்லாத இதெல்லாம் பண்ணுறது. நகத்தை வெட்டுறதுக்கு ஒரு அக்கறை இல்லை. நம்மளுடைய கை கால்கள் நகத்தை வெட்டுறதுக்கு அக்கறை இல்லை. மாசமானா ஒரு முறை தலைமுடி வெட்டுறதுக்கு அவங்களுக்கு அக்கறை இல்லை. ஏன்னா அதுக்கு நூறுரூபா செலவாயிட்ட, இங்கே பஸ் ஃபேரு, ஆட்டோ ஃபேரு, இது பெட்ரோல் ஃபேரு அப்படிலாம் செலவு பண்ணி சர்ச்சுக்கு போவாங்க. ஆனால் தனக்காக ஒரு நூறுரூபா செலவு பண்ணுறதுக்கு இன்றைக்கி கணக்கு பார்க்குறாங்க. இந்த மாதிரி நம்முடைய சரீரமாகிய சபைதான் இங்கே நாம் முக்கியத்துவம் கொடுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம் அப்படின்றாரு. அப்போ நம்முடைய ஆலயத்தை, நம்முடைய அங்கத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது பைபிள், அதற்காக எழுதப்பட்டது பைபிள். இது தெரிந்தவர், அறிந்தவர், புரிந்தவர் இந்த மோகன் சி லாசரஸ் இல்லை. இதை உணராதவர்கள் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள். எனவே இந்த புதிய விஷயத்தை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, நல்ல எல்லாரும் சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கையை கையாண்டு நம்முடைய எதிர்காலத்தை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.